நியாயவிலை கடைகளில் ப்ளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தினர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக நியாய விலை கடைகளில் ப்ளூடூத் மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு கருவிழி திரை கைரேகை பெற்று பொருட்கள் விநியோகம் செய்வதில் காலதாமதம் ஆவதால் பொதுமக்கள் அதிருப்தி அடைகின்றனர். நியாய விலை கடை விற்பனையாளர்களும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இதனால் நியாய விலை கடைகளில் ப்ளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும், நகர்வு செய்யப்படும் பொருட்களை சரியான நிலையில் வழங்க வேண்டும், விற்பனையாளர்களுக்கு மாவட்ட அளவில் பொதுப்பணி மூப்பு வரிசை ஏற்படுத்தி அனைவருக்கும் பதவி உயர்வில் சமவாய்ப்பு வழங்கிட வேண்டும், விடுமுறை நாட்களில் விற்பனையாளர்களுக்கு வழங்கிடும் பல்வேறு பணிகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்த பின்னர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் ஜூலை 14ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டமானது மாவட்ட கௌரவ தலைவர் மலர்வேந்தன் தலைமையில் மாவட்ட தலைவர் கேசவன், மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன் முன்னிலையில் நிர்வாகிகள் சுதாகர், ஸ்ரீனிவாசன், வெண்ணிலா, தமிழரசன், ஐயப்பன், பரமகுரு, கணேஷ், அண்ணாதுரை உட்பட 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ப்ளூடூத் முறையை ரத்து செய்.
ப்ளூடூத் முறையை ரத்து.
அங்காடிக்கு சரியான எடையில் பொருட்களை வழங்கிடு.
அங்காடிக்கு சரியான எடை பொருட்களை வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
அங்காடிகளுக்கு புதிய பிஓசி இயந்திரம் வழங்கிடு.
அங்காடிகளுக்கு புதிய பிஓசி இயந்திரம் வழங்கிடு.
நியமனம் செய், நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய்.
அங்காடிக்கு உதவியாளரை நியமனம் செய்.
அங்காடிக்கு உதவியாளரை நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய்.
நியமனம் செய், நியமனம் செய்.
உதவியாளரை நியமனம் செய்.
உதவியாளரை நியமனம் செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
விடுமுறை நாட்களில் நகர்வு பணிகளை
8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் முதற்கட்டமாக அங்காடிகளில் எடை இயந்திரத்தோடு ப்ளூடூத் முறையை இணைத்திருக்கிறார்கள். இந்த ப்ளூடூத் முறை பொருட்கள் வழங்கும் போது உடனடியாக எடை போடுவதற்கு காலதாமதம் ஏற்படுகிறது. இதனால் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அங்காடியில் பணிபுரியும் பணியாளர்களை எங்களுக்கும் மிகுந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த ப்ளூடூத் முறை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அடுத்ததாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்கிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற பொருள்கள், அத்தியாவசிய பொருள்கள் ஒரு மூட்டைக்கு 2 கிலோ முதல் 3 கிலோ வரை எடை குறைவாக இருக்கிறது. அரசு இந்த ப்ளூடூத் முறையை முதலாவதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் பொருத்திவிட்டு அப்புறமாக அதை வந்திருக்கின்ற அந்த பொருள்கள் வர இருக்கின்ற அங்காடிகளுக்கு பொருத்தினால் இது மிக சரியானதாக இருக்கும். இந்த நகர்ப்பணி மிகவும் கஷ்டமான ஒரு